ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameehas Kitchen. இன்றைக்கி நம்மளோட Sameehas Kitchenல ரமடான் ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான ஹைதராபாத் சிக்கன் தம் பிரியாணி recipe தான் பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி செய்கிறது ரொம்ப ரொம்ப easy.
போகிறோம்.
பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக அந்த பிரியாணியை செஞ்சுட்டு ஓவர் ஸ்பைஸியாக இல்லாமல் மைல்டான ஃப்ளேவரில் இந்த ஹைதராபாத்தி சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இதெல்லாம்
ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான பிரியாணி மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
பார்க்கலாம்.
அதுக்கு நான் அந்த மாதிரி ஒரு பீஸ் பட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் ஹாஃப் பீஸ் வந்து ஜாதிக்காய் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் ஜாதி பத்திரி, 6 ஏலக்காய், 6 கிராம்பு எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் ஷாஹி ஜீரா சேர்த்துக்கலாம்.
கோங்க.
இந்த ஷாஹி ஜீரா வந்து ஹைதராபாத்தி பிரியாணிக்கு மோஸ்ட்லி நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ஸ். ஸோ இந்த ஷாஹி ஜீரா வந்து உங்களுக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயுமே கிடைக்கும். இது பார்க்குறதுக்கு சீரகம் மாதிரியே இருக்கும், பட் சீரகம் கிடையாது. சீரகத்தை விட கொஞ்சம் நீளமாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இந்த ஷாஹி ஜீரா வந்து இந்த பிரியாணி மசாலாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க.
இந்த
இப்போ ஜார் மூடி போட்டுட்டு இதை வந்து நல்ல ஒரு ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த பிரியாணி மசாலாவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
ஸோ
அப்புறம் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். எதுக்குன்னா நமக்கு இந்த பிரியாணி செய்கிறதுக்கு ஃப்ரைட் ஆனியன் தேவைப்படுது. இந்த வெங்காயம் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த வெங்காயத்தை நான் 2 பேட்சாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ மொத்தமாக அப்படியே போட்டு நம்ம ஃப்ரை பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி 2 பேட்சாக அந்த வெங்காயத்தை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க.
எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனதும் இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். ஸோ ஒரு பிளேட்டில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அதில் வந்து இந்த வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி போடுங்க. அப்போ தான் அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையுமே அந்த டிஷ்யூ பேப்பர் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ஒரு பேட்ச் வெங்காயம் ஃப்ரை பண்ணி எடுத்ததும் மிச்சம் இருக்கக்கூடிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலர் வந்ததுமே நீங்கள் எடுத்துருங்க. ஏன்னா அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிமேல் கொஞ்சம் டார்க் ஆகிடும். நீங்கள் ஓவராக வந்து கருக விட்டுட்டாதீங்க. அப்புறம் வந்து அந்த பிரியாணியில் வந்து ஒரு கசப்பு தன்மை வர ஆரம்பிச்சு. இந்த மாதிரி வெங்காயம் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதையும் எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். அப்புறம் இந்த சிக்கன் தம் பிரியாணி செய்கிறதுக்கு நான் 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கி அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கன் கூட 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசாலாவில் இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் இதில் சொல்கிற அளவுகள் எல்லாத்துக்குமே மெஷர்மெண்ட் ஸ்பூன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மெஷர்மெண்ட் ஸ்பூனில் தான் இப்போ 2 டீஸ்பூன் வந்து நம்ம மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மல் ஸ்பூன் யூஸ் பண்ணும்போது அளவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகிடும். ஸோ அதனால் மெஷர்மெண்ட் ஸ்பூனை யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஃப்ரைட் ஆனியனில் ஒரு பாதி மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். மீதி வந்து நம்ம ஃபைனலாக சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் 1/4 கப் மல்லி இலை, 1/4 கப் புதினா, 4லேருந்து 5 பச்சை மிளகா நடுவில் 2ஆக கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. 1 கப் கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தயிரை வந்து ஒரு விஸ்க் வச்சு கொஞ்சம் லைட்டாக பீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ஃப்ரைட் ஆனியன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண ஆயில் தான் வந்து கொஞ்சம் எடுத்து சேர்த்துருக்கேன். அது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த சிக்கனை வந்து நம்ம மேரினேஷன் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஹைதராபாத்தி சிக்கன் தம் பிரியாணி செய்கிறதுக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். அதாவது இந்த மாதிரி சிக்கனை நல்லா நம்ம மேரினேட் பண்ணும்போது அந்த சிக்கன் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வெந்து வந்துடும். இந்த சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு தான் நமக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ மற்றபடி சிக்கன் நல்லா மேரினேட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இந்த பிரியாணியை நம்ம செஞ்சிடலாம். இந்த பிரியாணி நீங்கள் நெக்ஸ்ட் டே செய்கிறதா இருந்தால் முதல் நாள் நைட்டே இந்த மாதிரி சிக்கனை மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நான் வந்து இப்போ நோம்பு டைம் சகர் சாப்பாடு செய்யணும். நைட்டு இந்த பிரியாணி செய்கிறதால காலையில் வந்து இந்த மாதிரி சிக்கனை மேரினேட் பண்ணி எடுத்து வச்சு, ஸோ சிக்கன் இந்த மாதிரி நல்லா மேரினேட் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி வச்சுட்டு நம்ம இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். நான் ஒரு 10 ஹவர்ஸ்க்கு இதை ஃப்ரிட்ஜில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். ஸோ அப்புறம் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் 3 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். 1 கப் பாஸ்மதி ரைஸ் வந்து 200 கிராம் இருந்தது. ஸோ 3 கப் அப்படிங்கிறதால 600 கிராம் கிட்ட பாஸ்மதி ரைஸ் இருக்குது. இப்போ இந்த ரைஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் இந்த ரைஸ் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரைஸ் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சிட்டோம்னா அது குக் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த ஹைதராபாத்தி பிரியாணியில் நம்ம சாஃப்ரான் மில்க் சேர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன பவுலில் 1/4 கப் பால் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பிஞ்ச் சாஃப்ரான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுடுங்க. அப்புறம் ரைஸ் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா அந்த ரைஸை வந்து நம்ம குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த ரைஸ் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஹோல் ஸ்பைஸை சேர்த்துக்கலாம். 5 ஏலக்காய், 5 கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, 1 டீஸ்பூன் ஷாஹி ஜீரா சேர்த்துக்கலாம். இது கூட அந்த ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக 1 டீஸ்பூன் ஆயில் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரைஸ் வேக வச்ச தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஊற வச்சிருந்த ரைஸை நல்லா தண்ணிலாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ரைஸ் வேக வைக்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம ரைஸ் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்க்க வேணாம். இப்போ ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ரைஸ் வந்து ஒரு 70% வரைக்கும் மட்டும் வெந்து வரணும். ஸோ அது வரைக்கும் மட்டும் நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓவர் குக் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக ஒரு 70% வரைக்கும் தான் இந்த ரைஸ் வந்து நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் தம் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போ ரைஸ் இந்த மாதிரி ஒரு 70% வரைக்கும் நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ இந்த ரைஸில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுடுங்க. இந்த ரைஸில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டின உடனே நீங்கள் இந்த பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா ரைஸ் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அந்த சூட்டோட சூடாக நீங்கள் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடணும். ரைஸ் வந்து ஆற விட்டுடாதீங்க. இப்போ இந்த ரைஸில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே நான் வடிகட்டி இந்த மாதிரி சூட்டோட சூடாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் நம்ம இந்த பிரியாணி செய்யறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பிரியாணி பாட் எடுத்துக்கலாம். பிரியாணி பாட் கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் நமக்கு அந்த பிரியாணி தம் போடுறதுக்கு, அதை கிளறி விடுறதுக்கெல்லாம் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பிரியாணி பாட்டில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் எடுத்து ஃபஸ்ட் லேயருக்காக சேர்த்துக்கோங்க.
ஸோ மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இந்த மாதிரி அந்த பாட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம குக் பண்ணி வச்சுருந்த ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிற ரைஸில் பாதி இப்போ சேர்த்துக்கலாம் செகண்ட் லேயருக்கு. இப்போ இந்த ரைஸ் மேலே நம்ம தேர்ட் லேயருக்காக மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் கொஞ்சம் மிச்சம் எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அந்த சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபோர்த் லேயருக்காக நம்ம குக் பண்ணி வச்சுருந்த மீதி இருக்கக்கூடிய ரைஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து பாட் நல்லா அகலமாக இருக்கிறதால அந்த தேர்ட் லேயரில் இருக்கக்கூடிய சிக்கனும் சீக்கிரம் குக் ஆயிரும் அப்படிங்கிறதால இந்த மாதிரி 4 லேயராக வந்து பிரித்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி 4 லேயராக வைக்கணும்னு அவசியம் இல்லை. 2 லேயரில் கூட இந்த பிரியாணி தம் போட்டு எடுத்துக்கலாம். அதாவது ஃபஸ்ட் லேயரில் மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன், செகண்ட் லேயரில் குக் பண்ணி வச்சிருக்கிற ரைஸ் போட்டு நீங்கள் தம் போட்டுக்கலாம். இப்போ இந்த ரைஸ் மேலே நம்ம 1/4 கப் புதினா, 1/4 கப் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு மேலே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்த பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த சாஃப்ரான் மில்க் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இந்த ரைஸ்க்கு மேலே நம்ம கொஞ்சம் ஃப்ரைட் ஆனியன் மிச்சம் வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த பிரியாணி பாட்டை ஒரு லிட் வச்சு கவர் பண்ணிவிட்டு ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 45 மினிட்ஸ்க்கு இந்த பிரியாணியை நம்ம தம் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பிரியாணி பாட்டோட லிட் மேலே இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெயிட் வச்சிடலாம். அப்போ தான் பிரியாணி சீக்கிரமாக தம் ஆகும். ஃப்ளேம் வந்து நீங்கள் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். மீடியம் ஃப்ளேம், ஹை ஃப்ளேம்லலாம் வைக்கக்கூடாது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே 45 மினிட்ஸ்க்கு டைம் செட் பண்ணி வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் குக் பண்ணும்போது சிக்கன் வந்து குக் ஆகுமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். பட் டவுட் வேணாம், நல்ல சிக்கன் சாஃப்டாக ஜூஸியாக உங்களுக்கு குக் ஆகி வந்துடும். இப்போது நம்ம அந்த ரைஸ் சிக்கன்லாம் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு 45 மினிட்ஸ் ஆகுது. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரைஸ் வந்து நல்லா சூப்பராக பெர்ஃபெக்டாக தம்மாகி வந்திருக்கு. நீங்கள் வந்து ஒரு 45 மினிட்ஸ் கழித்து அடியில் இருக்கக்கூடிய அந்த சிக்கன் பீசஸை வந்து வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருவேளை வேகாத மாதிரி இருந்ததுன்னா கூட ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் வந்து தம் போட்டுக்கலாம் அந்த பிரியாணியை. ஸோ எனக்கு கரெக்டாக 45 மினிட்ஸில் குக் ஆனதால் நான் வந்து ஃப்ளேம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை மெதுவாக அந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஸோ கிளறும் போதே பாருங்கள், ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்து இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம ஊர் ஸ்டைல் பிரியாணியிலேருந்து இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு பிரியாணி. ஸோ நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் நிறைய போட்டு வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கி விட்டு செய்வோம். இதில் நமக்கு அந்த மாதிரி எந்த வேலையுமே இல்லை. ரொம்ப ஈஸியாக அந்த பிரியாணியை வந்து நம்ம செஞ்சிடலாம். அதே மாதிரி இது ஓவர் ஸ்பைஸியாலாம் இருக்காது. மைல்டான ஃப்ளேவரில் மைல்டான டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். கிட்ஸுக்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பிகினர்ஸ் கூட இந்த பிரியாணியை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இன்றைக்கி நம்மளோட Sameehas Kitchen இல் பார்த்த இந்த Hyderabadi chicken dum biryani recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னா உங்களோட ஃபீட்பேக்ஸ் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.